இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த முப்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதை கண்டித்தும் அவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் எழுநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேற்கு வங்கத்தில் துர்காப்பூரில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். ஒடிசாவின் ஜல்லேஸ்வரைச் சேர்ந்த மாணவி கல்லூரி வளாகத்திற்குள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். இது தொடர்பாக போலீசார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள சிசிடிவியை ஆய்வு செய்த நிலையில் தப்பி ஓடிய மூன்று பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மகாபாரத காவியத்தை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மறு வடிவமைப்பு செய்து அதன் புதிய தொடர் பிரசார் பாரதியின் அதிகாரப்பூர்வ வேவ்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியிடப்பட உள்ளது. கலெக்டிவ் மீடியா நெட்வொர்க் தயாரித்துள்ள இந்த தொடர் வரும் இருபத்தைந்தாம் தேதி வேவ்ஸ் ஓடிடி தளத்தில் பிரத்யேகமாக வெளியாகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பதினோரு மணிக்கு தூர்தர்ஷனில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும். அடுத்த தலைமுறையினருக்கான ஊடக தொழில்நுட்ப உதவியுடன் புதிய கண்டுபிடிப்புகளையும் ஒருங்கிணைத்து மகாபாரத கதாபாத்திரங்கள், போர்க்களங்கள், அங்கு இடம்பெறும் உணர்வுகள் உள்ளிட்டவற்றை தத்ரூபமாக கண்முன் கொண்டு வரும் வகையில் இந்த தொடர் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பாரம்பரியத்தையும் அதிநவீன தொழில்நுட்பத்தையும் இணைக்கும் இந்த முயற்சி மேக் இன் இந்தியா மற்றும் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் உணர்வை பிரதிபலிப்பதாக பிரசார் பாரதி தெரிவித்துள்ளது. எகிப்தில் நடைபெறவுள்ள காசா அமைதி கூட்டத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நாளை பங்கேற்கிறார். இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவது, காசா முனையில் அமைதியை நிலைநாட்டுவது தொடர்பாக நாளை எகிப்தின் ஷார்ம் ஷேக் நகரில் நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் அந்நாட்டு அதிபர் அப்துல் ஃபத்தா எல் சிசி உடன் ட்ரம்ப் தலைமையேற்கிறார். இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா அமைதி கூட்டத்திற்கு பின்னர் ட்ரம்ப் இஸ்ரேல் சென்று ஹமாஸ் அமைப்பினரால் விடுதலை செய்யப்பட உள்ள பிணை கைதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை சந்திக்க உள்ளார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று வெஸ்ட் இண்டீஸ் அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க போராடி வருகிறது. தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று பதினெட்டு ரன் எடுத்திருந்த போது ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இதையடுத்து முதல் இன்னிங்ஸை விளையாடத் தொடங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாம் நாளான நேற்று ஆட்ட நேர முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி நான்கு ரன் எடுத்திருந்தது. இன்று மூன்றாம் நாள் ஆட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணியின் விக்கெட்டுகள் அடுத்தடுத்து சரிந்தன. அந்த அணி இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆட்டம் இழந்தது. இதன் மூலம் இந்திய அணியின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோரை விட இருநூற்று எழுபது ரன்கள் பின்தங்கியுள்ளது.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இந்திய அணி இன்று ஆஸ்திரேலியாவை சந்திக்கிறது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இலங்கை அணியை எண்பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து வெற்றி பெற்றது. இந்நிலையில் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவை இந்திய மகளிர் அணி எதிர்கொள்கிறது. இரு அணிகளுக்கும் இடையே இதுவரை நடைபெற்ற ஐம்பத்தொன்பது போட்டிகளில் ஆஸ்திரேலியா நாற்பத்தி எட்டு போட்டிகளில் வென்றுள்ளது. இந்தியா வெறும் பதினோரு போட்டிகளில் மட்டுமே வென்றுள்ளது.